நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இருத்தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. ராகவே நமக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஆகஸ்ட் அஞ்சு முதல் பதினொன்று வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் குருவோடு இணைந்திருக்கிறார். சனி பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். பனிரெண்டில் ராகு பகவான். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சுமாராக இருக்குமா சூப்பராக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குங்க. காரணம், ராசிநாதன் நல்ல நிலையில் குருவோடு இணைந்து இரண்டாம் இடத்தில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலம். உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள் அனைத்தும் குடும்பத்தை பற்றியும் பணம் சம்பாதிப்பதை பற்றியும் தான் உங்களுக்கு திங்கிங்காக இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம். உதாரணமாக ஆசிரியர், வழக்கறிஞர்கள், ஜோதிட அறிஞர்கள், இது போன்ற அன்பர்கள் அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ளரிஷ் ஆகும். நல்லா அவங்க திறமையை வெளிக்கொணரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் இந்த வாரம் சிற சீரும் சிறப்புமாக செல்லக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக வரும். நாலாம் இடத்தில் சூரியன் புதன் சேர்க்கை, புதாதித்ய யோகம் ஏற்படுவது கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை பொறுத்தவரையிலையும் அஞ்சாம் இடத்தில் சுக்கிரன் ரெண்டு கூடையவன் ஐந்தில் இருக்கிறார்.
உங்களுடைய செயல்கள், வ சிந்தனைகள் எல்லாமே பிள்ளைகளை எப்படி நம்ம பேணி காக்கிறது, அதாவது அவங்கள கரை சேர்க்கறது அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் இருப்பீங்க. பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. அதே நேரத்தில் சனி பார்வையில் இருக்கிறதால சில நேரங்களில் பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா அஞ்சு குடையவன் நாலுக்கு வந்துட்டார், அங்கே சனி பார்வையில் இருக்குது. ரெண்டாம் இடத்து அதிபதி சுக்கிரன் அஞ்சில் இருந்தாலும் சனி பார்வையில் இருக்குது. என்னதான் பணம் சம்பாதிச்சாலும் சில நேரங்களில் அதை எப்படி செலவு பண்ணணுமோ அப்படி பண்ணணும். தேவையில்லாத பொருட்களை வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டு ஏன் வாங்கணும்னு ஒரு வருத்தம் வரும் இல்லையா? அது மாதிரி தான் இந்த சுக்கிரனை சனி பார்ப்பது என்பது. இந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா? கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். ஏழாம் இடத்த அதிபதி சுக்கிரன் ஐந்தில் இருக்கிறார். அதாவது காதல் வயப்படக்கூடிய ஒரு நிலை வரும் ஒரு சிலருக்கு. இருந்தாலும் சனி பார்வையில் இருக்கிறதால அது வெளியில் பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்சு சில பிர அசிங்கம் அவமானங்களை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மற்றபடி இந்த செவ்வாய் பகவான் நாலாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீகத்தில் வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண ஒரு முயற்சியில் இறங்குவீங்க. ஆனால் அந்த முயற்சி வந்து சக்ஸஸ் ஆகுமா? காலதாமதம் ஆகும், இல்லை செலவு ரெட்டிப்பாக செலவு ஆகும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்கள் சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம், தொழில் விரிவாக்கம் பண்ணலாம், தொழிலை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணணும்னாலும் ஓப்பன் பண்ணலாம். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு பெரியவங்க சொல்லியிருந்தாங்க. அதுபோல் நீங்கள் பொறுத்தவரையிலையும் நீங்கள் அமக்கலமான ஒரு காலகட்டம் இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக ஏற்படக்கூடிய ஒரு தருணம்.
அது மட்டுமல்ல, இரும்பு பதினொன்றில் இருக்க சனி பகவான் இரும்பு இரும்பு சார்ந்த துறையில், அதாவது சின்ன லேக் பேட்டரியிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகள், முதலாளிகள் இவங்க எல்லாருக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம். மற்றபடி சனி வக்ரமாக இருக்கிறதால அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லணும். பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு இருப்பது வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். அதே நேரத்தில் உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நான் ஏற்கனவே வெளிநாட்டில் வேலை பார்க்குறேன், வெளி மாநிலத்தில் வேலை பார்க்குறேன், இன்னும் நல்லா சிறப்பாக வேலை பார்த்து நல்ல சம்பாத்தியத்தை பெறக்கூடிய ஒரு தருணம். ராகு வந்து பொறுத்தவரையிலும் பன்னெண்டில் இருந்தால் நல்ல ஒரு வெளிநாட்டு சமாச்சாரம் அனுகூலத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் ராசியை சனி பார்ப்பதால் ஒரு டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியாது. அதனால் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை என்று சொன்னாலும் சிறப்பு தான். சனி வக்ரம் பெறுவதால் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது, வே உத்தியோகத்திலாகட்டும் வேலையிலாகட்டும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு தருணம், சிறப்பான ஒரு சம்பாத்தியம். இப்போ வேலை பார்க்குற உத்தியோகம் பார்க்குற இடத்துல நல்ல ஒரு பேரு புகழ் அந்தஸ்து, மேலே மேலிடத்தில் செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு தருணம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த பத்தாம் இடத்தை குரு பார்க்கறது பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும், சலுகைகள் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் எது என்ன எதிர்பார்க்குறீங்களோ சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு பொற்காலம், சிறப்பான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது.